அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். Hari T N twenty three vlogs பார்க்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களும் மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். வாகனத்தில் போகும்போது மிதமான வேகத்தில் போங்க. பைக் ஓட்டுறவங்க ஹெல்மெட்டும், கார் ஓட்டுறவங்க சீட் பெல்ட்டும் கட்டாயம் அணியுங்க. இது புதுசாக இருக்கேன்னு சொல்கிறத பார்த்தீங்கன்னா, பெங்களூர்லேருந்து ஒருத்தர் பிரேமாம்மான்றவங்க வந்து என்ன நல்ல விஷயத்தை இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள், உங்கள் சேனலை வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இதை புதுசாக சொல்ல தொடங்கியிருக்கேன். இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு ஃபாரஸ்ட்டில் வந்து ஒரு ஆஞ்சநேயரோட ஆலயத்தை பார்க்க போயிட்டுருக்கோம். நம்ம தங்க கோயில், அணைக்கட்டு, ஏரிப்புதூர், ஏரிப்புதூர்லேருந்து தாங்கல்ன்ற ஒரு ஸ்பாட்டில் தான் வந்து இந்த கோவில் இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் வழக்கமாக நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சொன்னாங்க, இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து எடுங்க, வெளி உலகத்துக்கு கொஞ்சம் இந்த விஷயத்தை தெரிவிங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப சிரமப்பட்டு வழி ஆட்களும் யாரும் இல்லை கேட்க, நானே ஒரு யூகமாக பொறுமையாக வழி தேடி போனேங்க. இந்த ரெண்டு இடத்துல மட்டும் கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு நம்ம ஒரு நல்ல நேரம் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட கேட்டதுக்கு வந்து இந்த இந்த வழியில் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முழுக்கவே வந்து காடு தான், எதிர்க்க எது வந்தாலும் ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக இருந்து போனதாச்சு. கடைசியில் ஒரு வழியாக வந்து நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வயசு இருக்கிற ஒரு வயசான அம்மா வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் கட்டிகிட்ருக்காங்கன்றதை கேள்விப்பட்டு நம்ம இந்த இடத்த தொகுத்து வழங்கலான்னு சொல்லிட்டு நம்ம Hari T N twenty three vlog சப்ஸ்கிரைபர்களுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். இதுதான் வந்து அந்த இடம். சரி, நம்ம அப்படியே எடுக்கலாம்னு சொல்லிட்டு முதல்ல கேமரா மூவ் பண்ணி போனேன். உள்ள நேராக மூலஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து துணியால் சுத்தப்பட்டிருந்தது, பார்வைக்கு இல்லை. பாலாலயம் பண்ணி வேறு ஒரு ரூமில் வந்து அவங்க பாலாலயம் பண்ணி ஃபோட்டோவுக்கு வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இது பிரபையோடு இருக்கிற ஆஞ்சநேயரை தான் பார்க்க முடிஞ்சது. இந்த ஆஞ்சநேயரை வந்து பழைய காலத்து உருவம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி உள்ளே போகலான்னு போனேன்.
ம்.
இந்த அம்மா தான் வந்து இவங்கள தான் வந்து இந்த இடத்த பராமரிக்கிறாங்க. இவங்க நடப்பாங்களான்னு ஒரு டவுட் இருந்தது. அப்புறம் பார்த்தா ரொம்ப சிரமப்பட்டு நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த சொன்னாங்க. நம்ம அந்த அம்மா பேசுகிறத பார்க்கலாம்.
அம்மா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ம் ராஜேஸ்வரி.
உங்கள் பேர் உங்கள் பேர் சொல்லுங்கள். ராஜேஸ்வரி.
ம்.
இது என்ன ஊருமா இது?
சரி, ராசா.
கரடிக்குடியா?
ஆமாம், அவங்க சத்துங்கிறாங்க அந்த ராசாவே.
ஆ. என்ன உங்கள் வயசு என்ன ஆகுதுமா?
எண்பத்தெட்டு.
எண்பத்தெட்டு.
ம்.
இது ஆஞ்சநேயர் கோயில் வந்து கட்டின்னு இருக்கீங்களா?
ஆமாங்க.
கட்டின்னு இருக்கிறீங்க.
ம்.
சுயம்புவா?
சுயம்பு.
இப்போ நேராக போத்தி வச்சிருக்க அதுதான்.
அதுதான் அது வந்து கல்லில் இப்போ நான் இருக்கிற மாதிரி அது கல் நின்று இருந்துருக்குது.
ஆ ஆ. ம்.
இப்போ இருந்தார் மெலாசா அது வலிச்சு எடுத்துன்னு
ஓ ஓ சரி சரி சரி. ஓ. ம். யார் யார் தென்பட்டது? யார் பார்த்ததுமா?
பசங்க வந்து சொன்னாங்க எனக்கு. நான் எப்பவுமே சின்ன வயசுலேருந்து சொம்பு பழக்கம்.
ம். அப்படிங்களா? சந்தோஷம் சந்தோஷம். சரிம்மா சரிம்மா.
ம்
இது வர சொல்ல ரொம்ப சிரமப்பட்டு வந்தேன். ஃபுல்லாக காடு தான் போல இருக்குது.
ம் சாது ஃபுல்லாக சாதே.
ஆ ஆ ஆ காடு காடு வந்து ஒரு இடம் வழி தவறுனா கூட அவ்வளோதான் போல இருக்குது. ஆ. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க இவ்வளோ இதுவில் வந்து?
எனக்கு பழக்கமாயிடுச்சு.
பழக்கம் ஆயிடுச்சு. எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க இங்கே?
இந்த வயசு வந்து ஏழு வருஷம் ஆகுது.
அப்படிங்களா? ஆ ஆ.
பதினேழு பிப்ரவரி ரெண்டாம் தேதி வந்தேன் இந்த இடத்துக்கு.
ம். ஓ ஓ. ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி தேதி வந்தீங்க. உங்களுக்கு பூர்வீகம்லாம்?
ஆ
உங்களுக்கு பூர்வீகம் வீடு?
அநேக தலைவர் தெரியுமா?
ஆ.
சாரதி என் பேரன், பொண்ணு பத்து பிள்ளை, தம்பி பிள்ளை, பொண்ணு பத்து.
ஆமாங்கம்மா, சொல்லுங்கம்மா. அப் அப்படிங்களா? சரிம்மா சரிம்மா. ஆ. ம் ம் ம். உங்களுக்கு எப்படிம்மா இந்த ஆன்மீகத்தில் இவ்வளோ நாட்டம் இருக்குது, இவ்வளோ வயசில் முடியாமல்?
எனக்கு வந்து விதி சரியில்லையா
ம்
எனக்கு.
ம்
எங்கள் அப்பா பணக்கார சொத்தாரு, நான் பொண்ணு போனால் யார் பத்தாயிரம் சின்ன சொத்தாரு.
ம் ம் ம். வீட்டில். ஆ ஆ ஆ.
என் மனசாட்சி எங்கள் அப்பாவுக்கு.
ம் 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 ம்.
எத்தனையோ பேர் வந்து கேட்டாங்க, பெரிய பெரிய பணக்காரங்களாம்.
ம் ம் ம்.
எப்படி இருந்தால் நம்ம என்னென்ன சொல்கிறத விட இந்த மாதிரி சொல்கிறாங்க சொல்லிட்டாங்க.
ம் ம். ம் ம் ம். இப்போ இந்த கோயிலுக்கு எல்லாம் உதவுறாங்களா? இப்படி வச்சுங்க. இந்த கோயிலுக்கு எல்லாம் உதவுறாங்களா?
ஆ யார்?
கோயில் கட்டுறதுக்கெல்லாம் உதவுறாங்க ஆளு?
அதெல்லாம் நான் வசூல் பண்ணிட்டு வந்தது.
ஆ, எத்தனை ஊர் இருக்குதுங்கம்மா சுற்றி?
அங்கே சேர்ந்து அறுபது வயசு வசூல் பண்ணுறேன்.
ஆ ஆ. வசூல் பண்ணி செய்கிறீங்க. எத்தனை வருஷமாக வேலை நடந்துன்னு இருக்குது?
நாற்பது வருஷம்.
ஆ
எண்பத்தி ரெண்டு.
ஆ. எண்பத்தி ரெண்டில் ஆரம்பிச்சது. ஆ ஆ.
அந்நேரத்துக்கே
ம்.
அது முன்னே ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக அது கவனம் இல்லை.
கவனம் இல்லை. சரிம்மா சரிம்மா. ஆ.
அந்த எண்பத்தி ரெண்டு வயசில் வெறும் அந்த சாமியை சொன்ன நான் நிறுத்தி வச்சுட்டு என் போலீஸ்கார வீடு இருக்காங்க கவலைங்க.
ம் ம் ம். சரிம்மா. ஆ ஆ ஆ. ம்
அவங்க வீட்டில் மூணு பொண்ணு பிறந்துச்சு.
ம்
ஏம்மா நான் ஆஞ்சநேயர் பெயர்த்துமா பிள்ளை பிற சொன்னேன்.
ம் ம்
எனக்கு பெராத்துக்கு தெரியாது, நீயே பெராத்து நான் சுற்றி
ம் ம்.
ம் ம் ம்.
உட்காந்து பேசுகிறேன்.
ம் பேசுங்க பேசுங்கம்மா பேசுங்க. ம்.
நீயே பேச நான் சுற்றுவேன்.
ம். ம் ம் ம். மூணு பொண்ணு பிறந்துச்சு. அப்புறம் பான் பையனுக்காக வேண்டிக்கினாங்க, பிரார்த்தனை பண்ணிக்கினாங்க. ம்.
அப்புறம் பிள்ளை பிறந்துச்சு.
சரிம்மா, பையன் பிறந்தான். ஆ.
அவன் வந்து என் தம்பிக்கு சினேகாரன், அவன் வீட்டுக்காரு.
ம் ம் ம். ம் ம் ம்.
என் தம்பி வந்து அப்படியே ஜோசியம் பார்ப்பான் சின்னவன். அவன் இல்லை செத்து போட்டான் ஜோசியம் பார்க்கறான்.
ம் ம். ம் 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 ம்.
அவன் சொன்னானா, இந்த வாட்டியில் பெண்ணு தான் அவன் பேர் மோகனன்.
ம். ம் ம் ம்.
மோகனா, இந்த வாட்டியில் உனக்கு பெண்ணு தான்
ம். ம். ம் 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 ம்.
அப்படின்னா எங்கெங்கேயோ சாஸ்திரம் பார்த்துட்டாங்க.
சரிம்மா. ஆ.
எங்கள் அப்பா வந்து திருப்பதி போயிட்டாரு.
ம்.
அவன் சொந்தக்கார யாரோ எடுத்துட்டாங்க.
ம் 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 ம்.
நான் பால் எடுத்துன்னு வந்தேன்.
ம்.
சாப்பிட்ட நிலம் வாங்கிட்டு வந்தேன்.
ம் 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 ம். ஆ பேசுங்கம்மா.
கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆகுது, வேலை வேலை வருது.
ம். ம்.
இது மாதிரி இன்னும் வேலை இன்னும் அதிகமாக வரல.
சரிம்மா சரிம்மா. ஆ ஆ.
அந்த ஆள் வந்து நான் பால் எடுத்துன்னு போனால் ஞாயிற்றுக்கிழமை இடுப்பு வச்சு இடுப்பில் வச்சுருந்து பஞ்சாயத்து.
ஆ. ம். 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 ஆ ஞாயிற்றுக்கிழமை அவங்க மனைவி வந்து இடுப்பு வலி வந்துடுச்சு. ஆ. சரிம்மா. ஆ.
ஒன்று ஒன்று தலையில் வந்து பேசுறது.
ஆ ஒன்றும் நீங்கள் பேசுங்க. ம்.
ஐந்து நேரம் தான் பாலசாலி வயசு வந்தான்.
ம். ம் ம் ம்.
வா ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம ஆஞ்சநேயர் போட்டு பண்ணதுனால நான் பெல்லாத்து நீர் நூறு பேர் நூறு சொத்து பெரு பேசுறது பார்ப்பாங்க.
ம். ம் ம். ம். ம் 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 ம்.
அக்கா மெய்யா வேண்டாம், மெய்யா பேசுறது பார்ப்பான்ட்டேன்.
ம். ம் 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 ம்.
நான் சொல்றது வந்து தப்பு தார காலத்தில் செஞ்சது அது பழிக்குது
ம் ம் ம். பளிச்சிது. ஆ.
பழிச்சிடுது செஞ்சுட்டேன்.
சரிம்மா.
நான் பால் வச்சுட்டு வரவே இல்லை.
ம் ம்.
அக்கா நான் பத்து சாஸ்திரம் பார்த்தேங்க, எல்லாரும் சொன்னாங்க.
ம் ம் ம். ம்.
என் தம்பி சின்ன அப்படியே சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்.
இப்போ பிள்ளை பிறந்துருக்குது நீ சொன்ன மாதிரி.
ம். நீங்கள் சொன்ன மாதிரி பையன் பிறந்துடுச்சு. ஆ அவங்க பார்த்த சாஸ்திரத்தில் நாலாவது பொண்ணே பிறக்குன்னாங்க. ஆஞ்சநேயர் இதுவால பையன் பிறந்துடுச்சு நீங்கள் சொன்ன மாதிரி.
ஆனால் வந்தாங்க போலீஸு, வாரம் வாரம் அவங்க இப்படி வருவாங்க. எனக்கு சொல்லிட்டாங்க இருந்துச்சு.
ம் ம். ஆ.
நான் இப்போ வந்து சூசுவாங்க.
ம் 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 ம்.
ஒரு அரை மணி சொல்கிறது இருப்பேன்.
சரிம்மா சரி.
மோச மேலே சுத்தாங்கன்னா எனக்கு நல்லா கேட்கும்.
ம் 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 ம்.
போயிட்டே இருந்தால் நான் வர்றாங்க.
சரி சரி சரி.
அந்த சின்ன பொண்ணை எடுத்துன்னு வந்து இவங்க பூஜை பண்ணிட்டு போவாங்க.
சரிம்மா சரிம்மா.
ஒரு நாலு மாதமா அஞ்சு மாதமா அது மாதிரி பண்ணாங்க.
ம் ம்.
அதுக்கு மேலே போய்ட்டு நின்று பிறந்த குழந்தாங்க.
ம் ம் ம்.
இப்போ என்ன பண்ணால் கோவிலை சேர்த்துனே இருந்து துட்டு பத்தலை, எனக்கு மாதம் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு எனக்கு எனக்கு தப்பாக சொல்கிறாங்க.
ம். சரிம்மா. ஆ ஆ. ம் ம். அப்படியா? திருவாரூரில் சரி சரிம்மா சரிம்மா. ஆ ம்.
அவங்களுக்கு சுலபமே போலீஸ் சுலபம்.
ம் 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 ம். சரி சரி சரிம்மா. நல்லதும்மா. ஆ ஆ ஆ.
அந்த பொண்ணு குழந்தை அவங்களும் போலீஸு, அவங்க மாமியார் கைதியார் போலீஸு, இப்படியெல்லாம் போலீஸ்காரனே நான் வச்சுட்டு போலீஸ்.
ம் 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 ம். ம். சரிம்மா சரிம்மா சரிம்மா. நல்லது, நல்லபடியாக சீக்கிரமாக கட்டி முடிச்சிடுவீங்க.
மிச்ச சந்தோஷம்தான்.
இன்னும் இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்? எத்தனை மாதம் வருஷம் ஆகும்?
காசு இல்லையே,
சரி சரி, கொடுப்பாருமா, கடவுள் கொடுப்பாரு.
கொடுத்தா சந்தோஷம்.
இந்த நான் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேனே, காடு வழியெல்லாம் தாண்டி.
ம் சரிப்பா, இது சந்தோஷம்தான்.
சரிம்மா சரிம்மா, சந்தோஷமா? ஆ ஆ ஆ பேசு பேசு.
இந்த இது செவி ஏற்றிட்டு துட்டு இல்லைன்னு போட்டேன்.
ஆ ஆ. அப்படியா? ஆ ஆ ஆ.
சத்தியம் வந்து கூப்பிட்டாரு, ஏன் பசி வந்து சேர்ந்தாரு.
சரிம்மா சரிம்மா. ம் ம் ம். ம் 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 ம்.
காசு இல்லைப்பா, என்ன பாப்பான்னு.
ம்.
நான் சிமித்தார வாங்கி சத்துவானாரு.
சரிம்மா சரிம்மா. ம் ம்
வந்து கட்டினேன். பாதி பேர் என்னன்றாங்க, முன்ன அளவுக்கு வீடு கட்டினா கோயில் என்ன கட்டுற அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். சரி சரி சரி. ஆ. ம் ம் ம்.
நான் கட்டினது என்னன்னா, கரண்ட் அடுப்பு, குக்கரு,
ம். ம். ம்.
ப்ரெஷ் குக்கரு, சாமான் பாரு,
ம். ஆமாம். ஆ ஆ ஆ ஆ.
ஒன்றும் தேவையில்லை. கை காலோ வேணா ரெண்டு சனி பிடிச்சி ஆண்டவன் சொன்னாங்கன்னா அவன் போயிட்டு போயிடும்.
ம் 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 ம்.
அது சேர்த்து வச்சுக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா.
என் வீட்லேயும் சொல்லிட்டேன்.
ம் ம் ம்.
என் பின்சுங்க வந்து இப்போ ஆயிரத்தி இரநூறு வந்து
உ- உங்களுக்கு பசங்கம்மா?
ஒரு பிள்ளை ஒரு பொண்ணு.
ம் ம். எல்லாம் இங்கேயே இருக்கிறாங்களா? எந்த ஊரா வெளியே இருக்கிறாங்களா?
இங்கே வெளியூரில் கால்பேராண்ட அரிசி புதுது ஒன்று சுற்றுறேன்.
சரிம்மா சரிம்மா. ஆ. ம்
அவன் தான் வாங்கி கொடுத்துட்டு போனான்.
ம் ம் ம்.
குக்கரு கரண்ட் போய் உனக்கு என்னென்ன தேவையோ வச்சுக்கோன்னு.
நல்லதும்மா நல்லதும்மா. ஆ, இப்போ கோயிலுக்கு பொருளாக எதனா கொடுத்தா வாங்கிக்கிறீங்க. சிமெண்ட் மூட்டை அந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்மளால் முடிஞ்சது சந்தோஷம்.
இதுதான் கொடுத்தா அவ்வளோ சந்தோஷம்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
இப்போ சரிப்பா, ரொம்ப சந்தோஷமா.
சீக்கிரமாக கும்பாபிஷேகம் பண்ணிடலாம். <laughs> நல்லது நல்லது.
வாயில் வந்தால் பைசா இந்த என்ன பண்ணால் கல்லுங்க ஓட்டினா என் பிள்ளை.
நன்றி நன்றிம்மா. ஆ ஆ ஆ ஆ. சரிம்மா சரிம்மா. ஆ.
ஏன்டா வேலை அது கல் ஓட்டினத நல்ல கல்லை ஓட்டினாங்க, துட்டு சோசம் துட்டு சோசம் வேணாம்.
ம் ம் ம். ம் ம் ம்.
அது நாலாயிரம் இன்னும் சிரிச்சு சரியாக போயிடும்.
ம். ம்.
அக்கா கல்யாண மண்டபம் கட்டிருக்காங்க தாலுக்கா ஆஃபீஸாண்ட, தெரியுமா?
தெரியாதும்மா எனக்கு. ஆ ஆ ஆ.
கல்யாண மண்டபம் கட்டிட்டாங்க.
ம் ம் ம்.
ம் ம் அவங்க விட அதுதான் கட்டாங்க.
கட்டிக்கிறாங்க. ஆ. ம் ம்.
என் வாயில் என்ன வந்தான் அவங்க அது விழுந்து போட்டா கட்டுவாங்க, இது விழுந்து அது கூலி பைசா கட்டுவாங்க, இது கூலி பணம் என்ன ஆகணும்னு, இதுவும் கூலி பைசா அதுவும் கூலி பைசா.
சரி சரி சரி. ம் ம். ம் ம் ம். சரிம்மா. ம் ம் ம்.
நான் தமாசு சொன்ன பேச
கரெக்டு தான். ஆ ஆ ஆ.
வந்துச்சு.
ம் ம், ம்.
என்ன எனக்கு வயசு அதான் எனக்கு பொண்ணு.
ம், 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 ம்.
தலைவர் அம்மா.
சரிம்மா, சரிம்மா.
காசுல போய் என்னத்துக்கு போய் இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
பொண்ணு நல்லா ஓஹோன்னு போயிருக்குங்க.
ம், ம்.
பிள்ளை இன்னும் என்ன மாதிரி இருக்கிறான்.
ம், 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 ம்.
ஒரு அறுபது சேர்ந்து வந்துக்கிறான் ரெண்டு வருஷமா.
சரிம்மா, சரிம்மா, சரிம்மா.
ம் மூணு வருஷமா திருவிழா அவனே தெரிஞ்சுக்கிறான்.
ம், ம், ம். ம். நீங்கள் நடக்கலாம் நடக்கிறீங்களா?
நடக்கிறான்.
நடக்கிறீங்க. ஆ, சரி, சரி. ஆ.
வண்டி அழைத்து போகிறது இல்லை.
ஓ ஓ ஓ.
சாப்பாடு செஞ்சுதான் பிரிச்சு வச்சுக்கிறேன்.
சரிம்மா, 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 சரிம்மா.
என் பொண்ணு வந்து நாலு நாலு சொந்த இருக்க மாட்டேன்.
ம், ம்.
நீ கிராஃபிக்ஸ்.
சரி, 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 சரி. அதை யோசிச்சுனே வந்தேன், யாரும் இருக்கிறாங்களா இல்லையான்னு வழியிலலாம் கேட்டுன்னு வந்தேன்.
அப்புறம் அவன் வந்து மாதம் அவனுக்கு பிள்ளை சொந்த சேர்ந்து பாரு.
சரிம்மா, சரிம்மா. ம் ம் ம்.
நானூறு கொடுப்பாங்க.
ம் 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 ம்.
மாதம் நானூறு.
சரிம்மா, சரிம்மா, சரிம்மா.
இன்னும் மூத்த வயசு மாதம் இரநூத்தம்பது முந்நூறு கணக்கு அது கணக்கு கொடுப்பாங்க.
ம் ம். அப்படி கொடுத்தாங்க. ஆ ஆ. சரிம்மா.
அதுதான் ரெண்டு நூறு எனக்கு பார்த்தாங்க.
சரி சரி சரி.
இப்போ என் பிள்ளை
ம்
போகாதேங்கிறான்.
ம் ம் ம்.
அவனும் என்ன யார் பிரச்சனைதான்.
சரிம்மா. ம்.
அது புது பொண்ணு சுற்றுனா அவன் அமெரிக்காவில் இருக்கிறான்.
ஆமாம். அப்படியா? ஆ ஆ ஆ. சரி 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 சரி.
அவனுக்கு ரெண்டு துட்டு வாங்கி வீடு கட்டிட்டான்.
சரிம்மா, சரிம்மா.
பிள்ளை இன்ஜினியர் படிச்சு முப்பதாயிரம் வாங்கலாம்.
ம் ம் ம்.
அது வந்து தொண்ணூறாயிரம் வயசு வருமா.
ஓ ஓ ஓ ஓ. சரி சரி சரி.
இப்போ பொண்ணுக்கு போகணும். அவன் பார்த்து பிச்சை
சரி சரி சரி. சரிம்மா, சரிம்மா. சந்தோஷம்மா. நான் சீக்கிரமாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிடலாம் அப்போது.
ரைட்டுப்பா.
ஆ, நல்லது.
அம்மா இப்போ மூலஸ்தானத்தை நமக்கு காட்டுறாங்க. அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவக்கிம் வத ராமதூத கிருபா சுந்தோ மத்காரியம் சாதக பிரபு. ஜெய் ஸ்ரீராம். இது சுயம்பு ஆஞ்சநேயர். நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. அந்த அம்மா வந்து இது ஆஞ்சநேயர் காட்டுவாங்கன்றதை நான் துளியளவும் நினைக்கல. அந்த அம்மாவால் முடியலனாலும் வந்து உங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக எல்லாருக்காகவும் வந்து ஆஞ்சநேயர் காட்டினாங்க. அம்மாவோட வயது மூப்பு காரணமாக அவங்க பேசுகிறது சிலது புரியல, இருந்தாலும் நமக்காக நிறைய விளக்கங்களை கொடுத்தாங்க. நானும் அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கேருந்து இந்த விஷயத்த ரொம்ப திருப்தியாக நமக்கு அமைச்சு கொடுத்த கடவுளுக்கு நான் ஒரு நன்றி சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். சப்ஸ்கிரைபர் அனைவரும் அடுத்தவங்களுக்கும் பகிருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.